தமிழ்நாட்டின் பாரம்பரிய நடனத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டத்திலேயே எந்த மாவட்டம் பெரிய மாவட்டம் பரப்பளவில் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்களிலே மக்கள் தொகை எந்த மாவட்டத்தில் அளவுக்கு அதிகமாக இருக்குது, நம்பர் ஒன் இடத்துல இருக்குது அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. இந்தியாவின் இரண்டாவது நீளமான கடற்கரை கொண்ட மாநிலம்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம தமிழ்நாடு தான். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இரண்டாவது மாநிலமாக நம்ம தமிழ்நாடு தான் இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே சதுப்பு நில காடு, அதாவது இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலக அளவில் ரெண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய சதுப்பு நில காடு கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ இந்த காடு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்தலமாகவும் இருக்குது. இந்த காடு தான் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே சதுப்பு நில காடு அப்படின்னு சொல்ற இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்கு. அந்த ரெண்டாவது இருக்கக்கூடிய காடு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. கிட்டத்தட்ட இந்த காடோட அளவு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்க ஆச்சரியமாயிடுங்க, ஆயிரத்தி நூறு ஹெக்டேர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா பரப்பளவு கொண்ட இந்த காடு வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. நம்ம இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. நம்ம தமிழ்நாடு அளவில் பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் ரேங்க் தாங்க. ஸோ சதுப்பு நில காடு அப்படின்னு பார்க்கும்போது உலக அளவில் ரெண்டாவது இடமும் இந்திய அளவில் முதலிடமாக இருக்கக்கூடிய காடு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. அதுதான் நம்மளுடைய சிறப்பம்சம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பாரம்பரிய நடனம் அப்படின்னு சொல்லிட்டு தாய் பிறப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது பரதநாட்டியம் தான். ஸோ இந்த பரதநாட்டியம் பிறந்த தாய் மண் நம்முடைய தமிழ்நாடு தான். தமிழ்நாடு தான் இந்த சிறப்பு மிக்க அந்த இடத்த பிடிக்குது. ஸோ தமிழ்நாட்டில் தான் பரதநாட்டியம் பிறந்தது. கை கால் இது மாதிரி எல்லா அசைவிலும் வச்சு ஒரு நடனத்தை ஆடக்கூடிய நடனம், சிறப்பான நடனம், இந்த உலகமே வியத்து பார்க்கக்கூடிய அந்த நடனம் பிறந்தது நம்முடைய தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டில் செய்த அகழ்வாராய்ச்சியின் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஜென்ரேஷனும் இந்த மக்கள் சமுதாயம் எப்படி உருவாச்சு, எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்ற விஷயத்தையும் நாம தான் மூத்த குடி அப்படின்னு நிரூபிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தொல்பொருள் ஆராய்ச்சி வந்து அந்த அளவுக்கு வந்து அகழ்வாராய்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. இதனாலதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மிக சிறப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த காலகட்டத்துல நாம தான் இந்த இந்தியாவுடைய முதல் மொழியாகவும் தமிழ் மொழி தான் இருந்திருக்கு அப்படின்றத நிரூபிக்கிற வகையிலும் உலகத்துக்கே நாம முன்மாதிரியா வாழ்ந்தோம் அப்படின்றதுக்காகவும் பார்த்தீங்கன்னா பல சான்றுகளும் பல கல்வெட்டுகளும் பல முன்மாதிரியான விஷயங்களும் இந்த அகழ்வாராய்ச்சி மூலியம் நமக்கும் நம்ம இந்திய அரசுக்கும் கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டுல அறுபது பர்சன்ட் தீப்பெட்டி குச்சிகளும் எழுபத்தி ஏழு பர்சன்ட் ரப்பர் உற்பத்தியும் நம்ம தமிழ்நாட்டில் தான் செய்கிறாங்க. தமிழ்நாட்டின் பாரம்பரிய நாட்டுப்புற நடனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், இந்த மூணு ஆட்டமும் தான் தமிழ்நாட்டின் பாரம்பரிய கிராமப்புற நடனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல சட்ட மேலவை ரத்து செய்யப்பட்டு தமிழ்நாடு மாநிலம் ஒரே மாநிலமாக மாறியது. மனித வளர்ச்சி குறியீட்டின்படி தமிழ்நாட்டு மாநிலம் இந்தியாவிலே ஆறாவது மாநிலமாக விளங்குது. அதிக அளவு பரப்பளவு கொண்ட மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா அது காஞ்சிபுரம் மாவட்டம் தான். இதுக்கு அடுத்தபடியா மாவட்டத்தில் அதிக மக்கள் தொகை வாழக்கூடிய மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா அது சென்னை. சென்னையில தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டத்திலேயே அதிகப்படியான மக்கள் வசிக்கிறார்கள். நம்ம இந்தியாவின் பசுமை புரட்சி தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறது எம் எஸ் சுவாமிநாதன், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர். நம்ம தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், மூணு மாநிலங்களை வந்து எல்லையாக கொண்டிருக்கு. வடமேற்குல கே கர்நாடகாவையும், மேற்குல கேரளாவையும், வடக்குல வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவையும் வந்து பார்த்தீங்கன்னா நாம எல்லையை வந்து பகிர்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ மூன்று மாநிலங்களின் எல்லைகளை பகிர்ந்துள்ள சிறப்பு மிக்க நாடு நம்ம தமிழ்நாடு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் அப்படி என்னன்றதை நம்ம பார்த்துருவோம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் சுண்ணாம்பு, மேக்னசைட், மைக்கா, குவார்ட்ஸ், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெல்ஸ்பர், பாக்சைட், ஜிப்சம், இது மாதிரி எல்லா கனிம வளங்களும் நிறைஞ்சது தான் நம்ம தமிழ்நாடு. நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா அதிக மலைகள் இருந்த சுற்றுலா தலங்கள் கொண்ட பகுதின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா அது மிகவும் சிறப்பான பகுதி, செழிப்பான பகுதி, செம்மையான பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொடைக்கானல் பகுதி தான். நம்ம இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், மரவள்ளி கிழங்கு, மஞ்சள் இது எல்லாமே இந்திய அளவில் உற்பத்தி பண்ணுறதுல முதலிடத்தில் நம்ம தமிழ்நாடு தான் உள்ளது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மாம்பழம், தேங்காய், நிலக்கடலை இந்த விஷயத்த வந்து இந்தியாவிலே உற்பத்தி பண்ணுறதுல தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்குங்க. ஸோ எந்தெந்த உற்பத்தி பொருட்கள்லாம் வந்து நாம் அதிக அளவில் உற்பத்தி பண்ணுறோன்ற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. எந்த பொருட்கள்லாம் உற்பத்தி பண்ண நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ உணவு சம்பந்தமான பொருட்களில் அதிக அளவு உற்பத்தி பண்ணுறது நம்ம தமிழ்நாடுக்கு ஒரு மிக சிறப்பு. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு சொன்னாலே உங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் வந்துடும். ஏன்னா ஜல்லிக்கட்டுக்காக நாம பல்வேறு பிரச்சனை சந்திச்சோம், அதில் வெற்றியும் பெற்றுட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இருந்தே இது இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த வீர விளையாட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னிருந்தே நம்ம வந்து ஃபாலோ பண்றோம். அந்த விஷயத்த இப்போ வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்றோம். ஸோ ஜனவரி மாசத்துல தான் ஸ்டார்டிங்ல தான் பொங்கல் திருநாளுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை வந்து நாம் ஆரம்பிக்கிறோம். இன்றளவும் பேசும் பொருளாக உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அது நம்ம ஜல்லிக்கட்டு வீர நிகழ்ச்சி தான். ஸோ இதில் மாடு பிடிக்கிறதும், மாட்டோட அந்த இது கெத்து காட்டுறதும், மாட்டை அடக்கி நம்ம ஆளுங்க கெத்து காட்டுறதும், நம்ம ஆளுங்களை அடக்கி மாடு கெத்து காட்டுறதும் எல்லாமே ஈக்குவலாக நடக்கும். ஸோ உலக அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய குறிஞ்சி பூக்கள் நம்ம கொடைக்கானல் பகுதியில் தான் இருக்கு இந்தியாவிலேயே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி முப்பதுல மறுபடியும் வந்து பூக்கள் பூக்கும். அப்போது கொடைக்கானல் மலைகள் எல்லாமே நீல நிறமா இருக்கும் அப்படின்ற தகவல் இருக்கு. ஸோ இந்தியாவிலேயே குறிஞ்சி மலர் பூக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானல் பகுதி தான்.
அது முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி முப்பதுல தான் குறிஞ்சி பூ பூக்க போகுது. தமிழ்நாட்டில் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது உங்களாக தெரிஞ்ச விஷயம் பட்டு. பட்டுன்னு சொன்னாலே நம்ம தமிழ்நாடு தான். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரம் தான். ஸோ காஞ்சிபுரம் பட்டு தான் இந்தியா மட்டும் இல்லைங்க, உலக அளவில் காஞ்சிபுரம் பட்டு ஃபேமஸ். ஏன்னா கையாலேயே அதை வந்து நெசவு பண்ணுவாங்க. எல்லாமே மேனுவலாக பண்ணி அதில் பண்ணக்கூடிய டிசைன்ஸும் அதில் பண்ணக்கூடிய கலர்ஸும் அது பண்ணக்கூடிய வெரைட்டிஸும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இல்லைங்க, உலகத்தில் வேறு எங்கேயுமே பண்ண முடியாது. ஸோ பட்டுக்கு ஃபேமஸ் நம்ம தமிழ்நாடு தான் உலக அளவில். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மகாபலிபுரம். இந்த மகாபலிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த சிற்பங்கள்லாம் இங்கே இருக்கு. இதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய பழமையான கோவில்கள்ல இதுவும் ஒன்று. ஸோ இங்க இருக்கக்கூடிய கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய கோவில் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பழமையான கோவில்கள்ல அதுவும் ஒன்று. ஸோ சுற்றுலா தலமாக சிறந்து விளங்கக்கூடிய இந்த மகாபலிபுரம் நம்ம தமிழ்நாட்டில் இருப்பது நமக்கு மிகவும் சிறப்பு. ஸோ இந்த பதிவு மூலயமா கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன சிறப்பான விஷயங்கள் நடக்கு அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னும் பல நிறைய விஷயங்கள் இருக்குது, நாம பார்ட் டூ வீடியோவில் போடுறோம். ஸோ தமிழ்நாட்டில் என்னெல்லாம் சிறந்து விளங்குது, என்னெல்லாம் சிறப்பான விஷயங்கள் இருக்குது அப்படின்ற தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போகிற அற்புதமான அரிய தகவல்லாம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.